சில வருடங்களுக்கு முன்பு தலை நிமிர்ந்து கம்பீரமாக தனது சேவைகளால் மக்களுக்கு உயிர் கொடுத்து வந்த Tamil பாரம்பரிய சித்த மருத்துவம் இன்று பின்னடைவை சந்தித்ததும், வைத்தியர்கள் கைது செய்யப்பட்டதுக்கும், செக்ஷன் 420 வழக்குகளில் சிறையில் அடைக்கப்பட்டதுக்கும் யார் காரணம் என்ற ஆய்வு ஒரு புறம் இருந்தாலும், இன்றைய காலகட்டத்தில் சட்டரீதியாக தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவத்துறையை யாரால் மீட்க முடியும் என்பதை கண்டறிவது முக்கியமாகும்.
You are under arrest.
2025 இன்றைய பாரம்பரிய சித்த மருத்துவத்துறை பல கோணங்களில் சட்டரீதியாக முடக்கப்பட்டுவிட்டது. பல ஊர்களில் பல நூறு வைத்திய பெருமக்கள் பரம்பரையாக பார்த்து வந்த வைத்திய தொழிலையே கைவிட்டுவிட்டனர். தாய் தமிழ் மருத்துவம் என்ற வார்த்தை மாற்றப்பட்டு மாற்று மருத்துவம் என்ற தரக்குறைவான வார்த்தையை பெற்றுவிட்டது. வைத்தியர்கள் விளம்பர போர்டு போட்டு வைத்தியம் பார்க்க முடியாது. கொரோனா போன்ற காலகட்டங்களில் நிலவேம்பு கஷாயம் கொடுக்க முடியாது. பொது இடங்களில் இலவச மருத்துவ முகாம் நடத்த முடியாது போன்ற அவல நிலை உருவாக்கப்பட்டுவிட்டது. கடந்த 2017இல் பாரம்பரிய வைத்தியர்களை விரட்டி விரட்டி கைது செய்யதை நம்மில் பலர் மறந்திருப்போம். அந்த கைது வேட்டை திடீரென நின்றதையும் நாம் மறந்திருப்போம். நிறுத்தப்பட்ட காரணம், பாரம்பரிய சித்த மருத்துவர்கள் கைது செய்யப்படுவதை எதிர்த்து முதல் முதலாக ஒருவர் மதுரை உயர்நீதி மன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் என்பது நம்மில் பலர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. பயந்து நடுங்கும் வைத்தியர்களால் நீதிமன்ற வாசலை மிதிக்க முடியும் என்ற எச்சரிக்கை அன்று உணர்த்தப்பட்டது. கைது வேட்டை நிறுத்தப்பட்டது. அந்த வழக்கை தொடுத்தவர் கடந்த 2022இல் ஒரு அமைப்பை துவங்கி வைத்தியர்களுக்கு சட்ட ரீதியாக வைத்திய சேவை செய்யுமாறு சான்றிதழ்களை கொடுத்து பல நூறு வைத்தியர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்து தைரியமாக விளம்பர போர்டு போட்டு வைத்தியம் செய்ய வைத்து வருகிறார். அவரது அமைப்புக்கு பெயர் ஆதி சித்தர் குருகுலம் கவுன்சில். இந்த அமைப்பு சட்ட ரீதியான அங்கீகாரத்தை பலப்படுத்த விஜயதசமி அன்று கல்விக் குழுமமாக அவதரிக்கிறது.